எபிசோட் ஒன்னிற்கு வரவேற்கிறேன். ஒரு இரவு வரலாறு மாறியது. இந்தியாவின் சாதாரணமான மனிதன் எப்படி இந்தியாவுக்கு விடுதலை வாங்க போராட ஆரம்பிச்சாரு? என்ன காரணம் உந்துகோலா இருந்துச்சு? எதற்காக வேறொரு நாட்டுல அவர் உருவ சிலையையும் கல்வெட்டையும் வச்சிருக்காங்க? அப்படி என்ன நடந்துச்சு என்பதை நம்ம பார்க்க போறோம். அந்த நபர் யாரும் இல்லை, நம்ம தேச பிதாவா கொண்டாடுற நம்ம மகாத்மா காந்தி தான். அந்த சம்பவத்துக்கு போவோமா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி இருபத்தி மூணு வயதுடைய மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி சட்ட பணிக்காக தென்னாப்பிரிக்காவில் உள்ள டர்பன்கிற இடத்துல இருந்து பிரிட்டோரியாவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்து ட்ரெயின்ல பயணம் பண்றாரு. ஒரு வெள்ளை இன பயணி காந்தி அதே கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிறத பார்த்து அதிருப்தி அடைகிறாரு. அந்த காலத்துல தென்னாப்பிரிக்கால நிறவெறி சட்டம் இருந்துச்சு. அதாவது கருப்பினத்தவர்கள் அல்லது இந்தியர்கள் வெள்ளையர்களோடு சமமாக பயணம் செய்யக்கூடாது. அதனால வெள்ளை இன பயணி ரயில்வே அதிகாரி கிட்ட போய் இதை கம்ப்ளைண்ட் பண்றாரு. ரயில்வே அதிகாரி காந்திய வேன் கம்பார்ட்மெண்ட், அதாவது மூன்றாம் வகுப்பு பெட்டிக்கு செல்லுமாறு உத்தரவிடுறாரு. நம்ம காந்தி தன்னிடம் முறையான டிக்கெட் இருக்குதுன்னு வாதாடி வேற கம்பார்ட்மெண்ட்டுக்கு மாற மறுக்கிறாரு. கண்டிப்பா மாற மாட்டேன்னு சொன்னதால இவரை ரயில்ல இருந்து கீழே தள்ளிடுறாங்க. அவரோட சூட்கேஸும் வீசப்படுது. இது நடந்தது பீட்டர் மேரிட்ஸ்பர்க் ரயில் நிலையத்துல. அங்க வெயிட்டிங் ரூம்ல காந்தி தனியா லைட் கூட இல்லாத இடத்துல உட்கார்ந்து முக்கியமான முடிவு எடுக்க யோசிக்கிறாரு. அவருக்கு இருந்தது மூணு ஆப்ஷன். முதல் ஆப்ஷன், இந்தியாவுக்கு திரும்பி போயிடலாமா? ரெண்டாவது ஆப்ஷன், இல்ல இந்த அவமானத்தை பொறுத்து கொண்டு அமைதியா இருக்கலாமா? மூணாவது ஆப்ஷன், இல்ல இந்த நிறவெறி மற்றும் அநீதிக்கு எதிராக போராடலாமா? காந்தி மூணாவது ஆப்ஷனை தேர்ந்தெடுத்தாரு. அநீதியை வேரோடு அழிக்க வேண்டும். விளக்கு கூட இல்லாத அந்த இருட்டு அறையில அவர் எடுத்த உறுதியான முடிவு இந்தியாவுக்கே வெளிச்சத்தை கொடுத்துச்சு. அங்க ஆரம்பிச்ச அவருடைய போராட்ட உணர்வு பின்னர் நமக்கு அகிம்சை வழியில விடுதலை வாங்கி தந்திருக்கு. அந்த அநீதி நடந்த தென்னாப்பிரிக்காவில் உள்ள பீட்டர் மேரிட்ஸ்பர்க் ரயில் நிலையத்துல அவரின் நீதி குரலாக பிரதிபலிக்கும் கல்வெட்டு காந்தியின் பெயரில் நிறுவப்பட்டிருக்கு. எங்க அவரை தள்ளி விட்டாங்களோ அதே இடத்துலயே அது நிறுவப்பட்டிருக்கு. அதே ஊர்ல அவருக்கு சிலையும் வச்சிருக்காங்க. அவரோட நீதி போராட்டம் தென்னாப்பிரிக்காலையும் மாற்றத்தை கொடுத்திருக்கு.
அதுவின் அடையாளமே இந்த கல்வெட்டும் சிலையும். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம எடுக்கிற சின்ன முடிவு கூட சரியானதாக இருந்தால் அது பெரிய மாற்றத்தையே கொடுக்கும்.